அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வனுசல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்மால் முடிந்த அளவுக்கு தினந்தோறும் மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை பற்றி நாம் தினந்தோறும் பேசி வருகின்றோம் அதிகாலை தேநீர் பக்கத்தில். இதை முடிந்த அளவிற்கு யார் யார் இந்த அதிகாலை தேநீரை பருகுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா சரியான பாதையை காண்பிப்பான். எல்லோருக்கும் அல்லாஹ் தாலா ஹிதாயத் என்னும் நேர்வழியை காண்பிக்க போதுமானவன். கண்ணியத்திற்குரியவர்களே, சிலர் எதற்கெடுத்தாலும் அதிகமாக கேள்வி கேட்பார்கள். சம்பந்தமில்லாத விஷயங்களை பற்றி கேள்வி கேட்பது, நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி ஆராய்ந்து கேள்வி எழுப்புவது, இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னல்லாஹ கரிஹலக்கும் சலாசன், அல்லாஹ் உங்களுக்கு மூன்று விஷயங்களை வெறுக்கின்றான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. மூன்று விஷயங்கள் என்னன்னா, கீழ வக்கால, ஆதாரம் இல்லாமல் இவ்வாறு சொல்லப்பட்டது, இவ்வாறு சொன்னார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, எதையாவது ஒன்று சொல்கிறது. இப்போ ஒரு மஜ்லிஸில் நம்ம உட்காந்துருக்கோம், அல்லது வந்து ஒரு பிரயாணத்தில் இருக்கோம், அல்லது ஏதாவது ஒரு இடத்துக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். அப்போ எதையாவது நம்ம செய்தியை காதில் கேட்போமா இல்லையா? யாராவது இப்படி பேசிகிட்டு இருக்கிறத அதை அப்படியே உண்மை மாதிரி நினச்சி நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லிடுறது, இப்படி பேசிக்கிறாங்க, இப்படி பேசிக்கிறாங்க, அது உண்மையிலே அப்படி நடந்துச்சா நடக்கலையா? அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஆராயிறதே இல்லை. இதில் வந்து ரொம்ப நம்ம வீக்னஸாக இருக்கோம். நம்ம அதாவது படித்தவர்களும் சரி, பாமரர்களும் சரி, ஆலிம்களும் சரி, யாராக இருந்தாலும் நிறைய பேர் இதில் வீக்னஸாக இருக்காங்க. இப்படி பேசிக்கிறாங்கப்பா, இப்படி பேசிக்கிறாங்கப்பான்னு போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறது. ஒருத்தர் ஒரு பெண்ணை பற்றி அவதூறு சொல்லிடுறது, ஒருத்தவங்க ஒரு தொழிலில் வந்து ஏதாவது நஷ்டம் அடைஞ்சான்னா அவன் அந்த தொழிலில் வந்து தப்பாக நடந்துக்கிட்டான், அந்த தொழிலில் வந்து ஹராம் செஞ்சான், அதனால தான் நஷ்டம் அடைஞ்சிட்டான் அப்படின்னு ஏதாவது ஒன்று போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறது. அதான் அதை யாராவது ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறத அப்படியே கேட்டு இவங்க ரிப்பீட் பண்ணி அடுத்தவங்கள்ட்ட சொல்லிடுறது. இது வந்து அல்லாஹ் வெறுக்கின்றான், இவ்வாறு சொல்லப்பட்டது, இவ்வாறு சொன்னார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாமல் பேசுவதை அல்லாஹ் வெறுக்கின்றான். அது ரெண்டாவது வந்து இலா அத்தல் மாலி, பொருளை வீணாக்குவது. அதாவது வந்து உணவு பண்டமாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதேனும் வந்து என்ன செய்யறது, வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற இதர பொருட்களாக ஃபர்னிச்சராக இருக்கட்டும், ஏதாவது வந்து என்ன செய்யறதுன்னு சொன்னால் தேவையில்லாமல் அந்த பொருளை வீணாக்குறது. அதே மாதிரி வந்து இப்போ உதாரணமாக நம்ம சிறு பிள்ளைங்களாக இருக்குன்னா வீட்டில் பேப்பர்கள், நம்ம பேப்பர் நம்ம மொத்தமாக வாங்கி வச்சுருப்போம், அல்லது நோட்டு வாங்கி வச்சுருப்போம். அந்த நோட்டில் வந்து ஒரு அரை நோட்டு எழுதின உடனே மிச்சம் அந்த அரை நோட்டோட அப்படியே தூக்கி கடையில் போட்டுறது. இதெல்லாம் வந்து அந்த அந்த பொருளை வீணாக்குறதுங்கிற பட்டியலில் வந்துடும். அப்போ மிச்சம் அரை நோட்டு இருக்குன்னா அந்த அரை நோட்டை எப்படி பயன்படுத்தலாம், அடுத்து வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து அடுத்த ஆண்டுகளுக்கு வந்து அதை ரஃப் நோட்டாக பயன்படுத்தலாம். இது மாதிரிலாம் வந்து யார் எந்த பெற்றோரும் யோசிக்கிறது இல்லை. அடுத்த வருஷம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போயிடலாம். அப்போ அந்த இப்போ உதாரணமாக ஒரு 40 ரூபா போட்டு ஒரு நோட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து ஒரு 10 ரூபாய்க்கு அளவுக்கு எழுதிட்டு மிச்சம் 30 ரூபா அளவுக்கு அந்த நோட்டை வீணாக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வீண் தானே அது. அப்போ அந்த வீண் விரயத்தை அல்லாஹ் விரும்புறதில்லை. அதான் இலா அத்தல் மாலி, பொருளை பால்படுத்துவதை அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, அல்லாஹ் விருக்கின்றான். அதே மாதிரி கஸ்ரத்த சுஆலி, அதிகம் கேள்வி கேட்பது. இது இப்போ அதான் இப்போ நம்மளுடைய பாயிண்ட் இங்கே, அதிகம் கேள்வி கேட்பது, அதிகம் கேள்வி கேட்பதை அல்லாஹ் வெறுக்கின்றான். தேவையில்லாத விஷயங்கள்ல நம்ம மூக்க நுழைச்சி கேள்வி கேட்கறத அல்லாஹ் வெறுக்கிறான் அப்படிங்கிறத இங்கே நம்ம நல்லா விளங்கிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்தை சொல்லுவான், லா ஹைர ஃபீ கதீரின் மின் நஜ்வாஹும், அவர்கள் ரகசியமாக பேசுபவற்றில் பெரும்பான்மையானவற்றில் எந்த விதமான நலவுமே இல்லை. ஆனால் இல்லா மன் அமர பி சதகத்தின், ஏன்னா அதாவது வந்து தான தர்மம் புரிவது கொண்டும், அவ்வல்லது மஅரூஃபின் நற்காரியங்கள் புரிவது கொண்டும், அவ்வல்லது இஸ்லாஹிம் பைனன் நாஸ் மக்களுக்கு மத்தியிலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவது கொண்டு ஏவிக்கொள்கிறார்களே அவர்களை தவிர. அப்படி அதாவது வந்து ஒரு நல்ல இப்போ ஒரு சதக்கா செய்ப்பான்னு சொல்லி அது ஒரு ரகசியமாக செயல்பட்டாலோ, அல்லது வந்து ஒரு நல்ல காரியத்தை ரகசியமாக சொல்லி செயல்பட்டாலோ, அல்லது வந்து மக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு இஸ்லாஹ் ஒரு அதாவது வந்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தி அதை ரகசியமாக செஞ்சாலோ, ரகசியமாக செய்ய சொல்லி ஏவுனாலோ அதனால வந்து தவறு கிடையாது. ஆனால் மற்றபடி ரகசியம் பேசிக்கிறதுல வந்து அதிகமானவற்றில் என்ன கிடையாது, நன்மை கிடையாது அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு, அவன் எஃப்அல் தாலிக இப்திகா மர்தாத்தில்லாஹி, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி யார் இதை செயல்படுத்துவாரோ ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அலீமா, அவர்களுக்கு மகத்தான கூலியை நாம் அவனுக்கு நாம் வழங்குவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி பாருங்க, இப்போ அந்த அதிகம் கேள்வி கேட்கறத பத்தி நல்லா ஒரு விஷயத்தை கவனிக்கணும். ரசூல்லா ஒரு அளவீடே சொல்றாங்க பாருங்களேன். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டுள்ளாரோ ஃபல்யகுல் ஹைரன், அவர் பேசினால் நல்லதையே பேசட்டும், அவ் அல்லது யஸ்முத், அவர் வாய் மூடி இருக்கட்டும் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம தேவையில்லாத விஷயத்தை கேள்வி கேட்கறது, தேவையில்லாத விஷயத்தை பேசுறத வந்து என்ன செய்யறது இல்லை, அல்லாஹ்வும் ரசூலும் விரும்புறது இல்லைன்னு. அப்ப பேசுனா நல்லதை பேசணும். அப்போ வந்து உண்மையிலே அல்லாஹ்வை நீ ஈமான் கொண்டவனா இருக்க, மறுமை நாளை ஈமான் கொண்டவனா இருக்கனா நல்லதைத்தான் நீ பேசணும். அப்படி இல்லைன்னா உனக்கு அதுல வந்து என்ன நீ பலவீனமா இருக்கேன்ற அர்த்தம். அல்லாஹ்வுடைய ஈமான்ல பலவீனமா இருக்க, மறுமை நாள் ஈமான்ல பலவீனமா இருக்கேன்ற அர்த்தம். அப்ப நீ என்ன செய்யணும், பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்னா வாய் மூடி இருக்கு இரு அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஹதீஸில் ரசூல்லா சொல்லுவாங்க, குல் வஷ்ரப், நீ சாப்பிடு, குடி, வல்பஸ், நீ ஆடை அணிந்து கொள், வத்த சத்தக், நீ சதக்கா செய், ஆனா ஃபீ கைரி சரஃபின், எந்த விதமான என்ன இருக்கக்கூடாதுங்க ரசூல்லா, சரஃப் இருக்கக்கூடாது. சரஃப்னா என்ன அர்த்தம், வீண் விரயம் இருக்கக்கூடாது, வலா மஹீலத்தின், தற்பெருமை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொல்றாங்க. ஒரு ஹதீஸில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அதாவது வந்து பனு இஸ்ரவேலர்கள் வந்து பனு இஸ்ரவேலர்களுடைய நிறைய நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சுட்டே வருவான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சம்பவத்தை பற்றி, மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலர்கள்ட்ட அதே மாதிரி வந்து ஃபிரௌன்ட்ட நடந்துக்கிட்டு அந்த செயல்பாடுகளை பற்றி அல்லாஹ் நிறைய குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதிகமாக அவங்களுடைய கிசாவை தான் அல்லாஹ் சொல்கிறான். அதில் வந்து பனு இஸ்ரவேலர்கள் முரண்பட்ட குணத்துக்கு சொந்தக்காரர்கள். அவங்க வந்து எதை எடுத்தாலும் ஏட்டிக்கு பூட்டியாக செய்யக்கூடியவங்க. அவங்க வந்து ஒரு தவறு செஞ்சப்போ வந்து அல்லாஹ் வந்து ஒரு பசுமாட்டை அறுக்க சொல்லி சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் சொன்னதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, ஒரு மாட்டை அறுங்கள், அதாவது இந்த தவறு ஏன் நடந்துச்சுன்னு சொல்லி அதை வந்து நான் காமிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அவங்க வந்து அந்த மாட்டை அறுங்கள்னா, ஒரு மாட்டை அறுங்கள்னா அவங்க அல்லாஹ் சொன்னோன்னா அந்த மாட்டை டக்குன்னு அறுத்துட்டு போயிருக்கணும். ஆனால் அப்படி அவங்க அறுக்காம அந்த மாட்டினுடைய நிறம் என்ன, அந்த மாடு எப்படி இருக்கும், அந்த மாடு வந்து கொளுத்ததா அப்படின்லாம் பல கேள்விகள் கேட்க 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 அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிட்டான், அல்லாஹ் அவங்க டிமாண்ட் அதிகப்படுத்திட்டே போயிட்டான். கடைசியில் அந்த அவங்க கேள்வி கேட்டு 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 அவங்க கடைசி அல்லாஹ் என்ன பதில் சொல்லி முடிச்சானோ அந்த மாடு ஒரே ஒருத்தர் தான் இருந்துச்சு. அது வேறு, அது ஒரு பெரிய தனியான சங்கதி. இப்போ இங்கே என்ன சொல்ல வரோம்னா, அல்லாஹ் குரானில் நம்மளை பார்த்து என்ன சொல்கிறான்னா, அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும் கமா சுஇல மூசா மின் கப்லு, முன்னால் மூசாவிடத்தில் கேள்வி கேட்கப்பட்டது போன்று நீங்களும் உங்களுடைய ரசூலிடத்தில் கேட்பதை நீங்கள் விரும்புகிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். அப்போ வந்து சம்பந்தமில்லாத விஷயங்களை பற்றி நம்ம யார்கிட்டையும் என்ன செய்யக்கூடாது, தேவையில்லாமல் நம்ம கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அதனால் அதனுடைய பின் விளைவுகள் வந்து மோசமாக அமைஞ்சிரும். அதான் அல்லாஹ் இன்னொரு வசனம் சொல்லுவான், லா தஸ்அலு அன் அஷ்யா, சில விஷயங்களை பற்றி நீங்கள் கேள்வி கேட்காதீர்கள், இன் துபுதலக்கும் தசுக்கும், உங்களுக்கு அவற்றை பற்றி வெளிப்படுத்தப்பட்டால் உங்களுக்கு அது சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு எல்லாம் சொல்கிறான். அப்போ வந்து நீங்கள் நம்மளுக்கு தான் வாய் இருக்குது, நம்ம தான் என்ன வேணாலும் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டோம்னு சொல்லி சொன்னால் கடைசியில் வந்து அது வந்து அதை பதில் சொல்லி ஏற்ற மாதிரி இருக்கேன் பதில் சொல்லிட்டே வருவான். அது ஒரு கட்டத்தில் நம்மளுக்கே மன சங்கடமாக இருக்க மாதிரி அமைஞ்சிடும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா மார்க்கத்தை உரிய முறைப்படி விளங்கி நடப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானா. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.